விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னுமே ரெண்டு ராசியைத்தான் ராசி ராசிநாதன் ரெண்டோடையும் தொடர்பு கொள்கிறார். அதில் ஒன்று விருச்சிகம், இன்னும் ஒன்று மகரம். பாருங்கள், இந்த மாதம் முழுக்கவே உங்கள் ராசிநாதன் ராசியிலே உட்காந்துட்டு உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ஐயா, இதெல்லாம் எப்போயோ ஒரு தடவை வரக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு அடிப்படை அம்சத்தை நல்ல விதமாக உங்களுக்கு கொடுக்குற மாதமாக இருக்கும். என்னங்கய்யா கோடி கோடியாக வந்து கொட்ட போதா? யாராவது ஒரு கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து தங்க கட்டிகளை இறக்கி வைக்க போகிறாங்களா? இல்லை, அருமையான வாய்ப்புகள். நூறுரூபா சம்பாதிக்கிறவருக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு பத்தாயிரம், பத்தாயிரம் சம்பாதிக்கிறவருக்கு லட்சம், லட்சத்துக்கு பத்து லட்சம், பத்து லட்சத்துக்கு கோடின்னு இருக்கும் நிலையிலிருந்து ஒரு பல மடங்கு, பன்மடங்கு, பத்து மடங்காவது உயரக்கூடிய அளவிற்கு அருமையான நல்ல மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. எதையுமே ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடியவன் நான், மிகைப்படுத்திலாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக தீரப்போகின்றன. எந்த லெவல்லையும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு நல்ல காலம் இப்போது இந்த மாதம் முழுவதுமே இருக்குதுங்க. ஏன்னா ராசியையும் உச்சகுரு பார்க்குறாரு, ராசிநாதனையும் உச்சகுரு பார்க்குறாரு. பத்தாம் அதிபதி நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு மேலே ராசியிலே வந்து உட்கார்றாரு. வேலை தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. எல்லாவற்றையும் விட மேலாக அரசு வேலைக்கு எதிர்பார்த்து பரீட்சை எழுதிக்கிட்டு இருந்தவங்க, மூணு வருஷமாக எழுதுகிறேன், நாலு வருஷமாக எழுதுகிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலங்கன்ற மாதிரியாக அரசு வேலை சார்ந்த விஷயங்களில் எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க, இந்த வந்துருச்சு பாருங்கன்ற மாதிரியாக இந்த வருடத்திலேயே ஆர்டர் வருவது, பாஸ் ஆகுது. இந்த மாதிரியான வேலை அமைப்புகள்லாம் இப்போது இதாக போகுது. தந்தையின் உடல் நலத்தை பற்றி கவலைப்பட்டிருந்தவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் அப்படியே இதாக இருக்கும். கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக வரும். ஏன்னா ராசியில் போய் செவ்வாய் உக்காந்துட்டார். செவ்வாய் உட்காந்தாலே பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க கோபக்காரங்க தான். பொட்டு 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 பொட்டுன்னு கோவம் வரும். ஆனால் ஒன்று, நல்லவனுக்கு தான் கோபம் வரும்ன்றதை அடிக்கடி நான் சொல்லுவேன். சனி வளர்த்தவன் கோபம் வரமாட்டான், கோபம் வராது, அவனுக்கு மனசுக்குள்ளேயே கோபம் இருக்கும். ஆனால் செவ்வாய் வளர்த்தவன் விருச்சிக மாதிரியான மேசராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் ரெண்டு பேருமே டக்கு டக்குன்னு மனசில் இருக்கிறத அப்படியே வெளிப்படையாக அள்ளி கொட்டி கோவப்பட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சாந்தமாயிடுவீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. இந்த மாதத்தில் சோர்ந்து இருக்காதீர்கள், சோம்பலாக இருக்க முடியாது. எல்லாத்துலேயும் ஒரு தெளிவு தீர்வு கிடைக்கும். மிக இந்த சட்டம் சார்ந்த அமைப்புகளில் காவல்துறை, வழக்கு, கோர்ட்டில் கேஸில் இப்படி இப்படி இருக்குது, அது எல்லாத்துக்கும் இந்த மாதம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதமே ஜட்ஜ்மெண்ட்டு வரல, ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டில் யாராவது ஒருத்தருடைய மனமாற்றம், ஒரு சாட்சியில் மனமாற்றம், ஜட்ஜையாவுக்கே மனசு மாற்றம், வக்கீலுக்கு மனசு மாற்றம், உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. பெரிய அளவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாங்க. முயற்சிகளை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா பரம்பொருள் உங்கள் பக்கம் கண்ணை வந்து பார்க்குது அப்படின்றது தான் அர்த்தம். இளைய பருவத்திற்கு நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மாணவ கண்மணிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் தெளிவுகள் இருக்கக்கூடிய சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.